ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார் சகோதரர் அருணாச்சலம் அவர்கள்.
ஓம் சாந்தி. பிரம்ம பாபாவும் நானும் என்ற நிகழ்ச்சியினை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது பணிவானதும் கனிவானதுமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் பிரம்ம பாபாவுடன் எனது அனுபவம் அல்லது பிரம்மா பாபாவின் மீதான எனது கவர்ச்சி எவ்வாறு அமைந்திருந்தது என்பதை பற்றிய சில அனுபவ பகிர்வை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் முதலாவது விடயம், பிரம்ம பாபா என்னை எனக்கு அறிமுகப்படுத்திய அந்த ஏழாவது பாடத்தின் போது பிரம்ம பாபாவில் சிவபாபா அவதரித்து இந்த உலக மாற்றத்துக்கான நடவடிக்கைகளை, சேவையினை செய்கின்றார் என்ற போது எனக்கு எந்த விதமான கேள்வியும் வரவில்லை. அது என்னை கட்டி போட்ட அது போல இருந்தது. நான் அது சம்பந்தமாக அது எப்படி இவரில் வர முடியும், வேறு யாராவது இல்லையா போன்ற எந்த கேள்வியும் எனக்கு வரவில்லை. அது என்ன வாயை கட்டி போட்டதா அல்லது என் புத்தியை கட்டி போட்டதா என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் எனக்கு கேள்வி வரவில்லை. சரி, பிறகு இன்னொரு முக்கியமான விடயம் நடந்தது என்னவென்றால், என்னுடைய பௌதீக சரீரத்தினுடைய தந்தையினுடைய தோற்றமும் பிரம்மாவினுடைய தோற்றமும் ஒரே மாதிரியானது. இப்ப எனக்கு என் அப்பாவை போன்றே இருக்கின்றாரே என்ற அந்த ஒரு வகையான கவர்ச்சியும் என்னை அடிமைப்படுத்தியிருக்கலாம் என்று நினைக்கின்றேன். மேலும் பிரம்ம பாபாவை பற்றிய தேடல் இருந்தது. என்னவென்றால் சந்தேகம் வரவில்லை. இவரை விட வேறு யாரிலாவது வந்திருக்கலாமா என்று நான் சற்று தேட ஆரம்பித்த போது எனக்கு அதுவும் எங்களுடைய ஞானத்திலேயே அதற்கான முரளியிலிருந்தே பல பதில்கள் கிடைத்தன. அது அனைத்தும் எனக்கு மிக அழகான திருப்தியை தந்தது. அதனால் எனக்கு அந்த விடயத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கவில்லை.
அடுத்ததுதான் பிரம்ம பாபாவிடம் இருந்து எனக்கு கிடைத்த உதவிகள் அல்லது பிரம்ம பாபாவிடம் இருந்து எனக்கு கிடைத்த பராமரிப்புகள். அந்த வகையில் நான் கேள்விப்பட்டதுதான், பிரம்ம பாபா மதுவனத்தில் இருக்கும்போது ஒரு சிலரை மாத்திரமே பராமரிக்க முடியும். அவர் அவ்யக்தா ஆகிய பிறகு சகல பிராமணர்களையும் பராமரிக்க முடியும். அதாவது அவருக்கு ஆயிரம் ஆயிரம் கைகள் இருக்கின்றன. அவருடைய உதவியை பெறுவதற்கு பிராமணர்கள் தான் தயாராக இருக்க வேண்டும், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயங்கள் எனக்கு மூத்த கருவிகளிடமிருந்து கிடைக்கப்பெற்றது. அந்த வகையில் நான் என் வாழ்க்கையில் பல வகையான அசாத்தியமான, பல வகையான தடைகளான பிரச்சனைகளான எத்தனையோ விடயங்களை நான் முகம் கொடுத்திருந்த போது அனைத்திற்கும் எனக்கு உதவி கிடைத்தும் இருக்கின்றது, கிடைக்காமலும் இருக்கின்றது. ஆனால் எனக்கு அதில் சந்தேகம் வரவில்லை. ஏனென்றால் சில சந்தர்ப்பங்களில் உதவி, அதாவது எமது பிரச்சனைகளை எல்லாம் நல்ல வகையில் தீர்ந்து நம்ம நினைத்த மாதிரி நடந்திருந்தால் அது கடவுளின் உதவி என்றும், சில நேரம் அது நடக்காது இருக்கும்போது கடவுள் உதவி செய்யவில்லை என்றும், இந்த ரெண்டு விதமாக எனக்கு பார்க்க தோன்றவில்லை. அப்படி தோன்றும் போது அது எனக்கு பல சிக்கல்களை ஏற்படுத்தும் போல் இருந்தது. ஆகவே நான் அவ்வாறு பழகவில்லை. எனக்கு நல்லது நடந்திருந்தாலும் சரி, நடக்காவிட்டாலும் சரி, எது நடந்ததோ அது சிறந்தது. அதுதான் எனக்கு மூன்று மாக்கள், மூன்று அம்மாக்கள் எனக்கு அருளியதாக நான் நினைத்தேன். யார் அந்த மூன்று அம்மாக்கள் என்றால் பரமாத்மா, பிரம்மா, டிராமா. எனக்கு இதில் மூன்றிலும் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒருவரை விட்டு ஒருவர் இல்லை. இதில் மூவருமே படைப்பவர் தான் என்றும் மூவருமே காப்பவர் தான், மூவருமே அளிப்பவர்கள் தான். ஏனென்றால் மொத்த நாடகமும் இவர்களுக்குள் தான் என்பதை நான் ஆழமாக நம்பியிருக்கின்றேன். இந்த காட்சியில் எதுவுமே பிழையாக இருக்காது. இதில் நல்லது என்ன கெட்டது என்ன என்று பிரித்து பார்க்க தெரியாது. எல்லாம் நல்லது. இன்று வரையில் எனக்கு தெரிய நான் பாபாவிடம் எதையும் கேட்டதில்லை. பாபாவிடம் நான் அறிவித்திருக்கிறேன். ஒரு விடயத்தை அறிவிக்க வேண்டியது கடமை. அது எவ்வாறு நடக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது தந்தையினுடைய கடமை. நான் பிரம்மாவினுடைய பராமரிப்பில் அவ்வாறு வந்ததனால் எனக்கு மிக இலகுவாக இருக்கின்றது இந்த ஆன்மீக வாழ்க்கை.
ஏனென்றால் எது நடக்கின்றதோ அதுதான் சாதகமானது, அதுதான் எனக்கு தீர்மானிக்கப்பட்டது, அதுதான் எனக்கு நல்லது என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கையை எவ்வாறு அந்த ஆழமான ஒரு புத்தியை, எண்ணத்தை எனக்குள் பிரம்மா அல்லது மூன்று மாக்கள் விதைத்து இருக்கிறார்களோ தெரியாது, அது இயல்பான இருக்கின்றதோ தெரியாது. ஆனால் அது தந்தை கற்பிப்பதை போல் இருப்பதனால் ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் வாழ்க்கையை நடத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஸோ அது விசேடமாக இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். அத்துடன் கூட இது சூட்சுமமாக எனக்கு கொடுத்த சக்திகள் அனைத்தும் பௌதிகமாக பார்க்கின்ற பொழுது மாஸ்டர் பிரம்மாக்கள் இருக்கின்றார்களே, நான் பிராமண வாழ்க்கையில் வந்ததிலிருந்து இன்று வரை எனக்கு எத்தனையோ வகையில் உதவி செய்திருக்கின்றார்கள். எனக்கு செய்யாத உதவியே கிடையாது. நான் அந்த உதவிகளை பயன்படுத்தி என் வாழ்க்கையில் எத்தனையோ விடயங்களை நான் கடந்து வந்திருக்கின்றேன். இலகுவாக கடந்து சந்தோஷத்துடன் கடந்து வந்திருக்கின்றேன். அந்த உறவுகள் எனக்கு இந்த பிராமண குலத்தில் இருந்து கிடைத்தவர்கள், பிரம்மாவினுடைய குழந்தைகள். அப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன், அந்த 1000 கரங்களுடைய பிரம்மா எங்கும் எவ்வாறும் உதவி செய்வார் என்பது அந்த மாஸ்டர் பிரம்மாக்களை வைத்து. ஏன் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களிலும் கூட அந்த மாஸ்டர் பிரம்மாக்கள் நிறைய பேர் இருக்கலாம். நீங்களும் கூட உங்களுடைய தந்தையின் பிரம்மாவுக்காக தான் எனக்கும் உதவி இருக்கலாம். அவ்வாறு நான் பிராமண குடும்பத்திலிருந்து பெற்ற உதவிகள் என்றால் கோடான கோடி இப்பவே சங்கம யுகத்திலேயே. அதுதான் என்னை இன்றும் பிராமணனாக வைத்திருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. ஆகவே அதிலும் எனக்கு பிரம்மாவின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை. எவ்வளவு ஒரு அழகான குடும்பத்தை உருவாக்கி, நம்பிக்கையான குடும்பத்தை உருவாக்கி, உதவுகின்ற கரங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் என்பது மிக மிக பெருமதியானதாக தோன்றியது. ஸோ இவ்வாறாக எனக்கு பராமரிப்பு கிடைத்து வந்திருக்கிறது. மேலும் பார்க்கின்ற பொழுதுதான் பிரம்மாவின் தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நான் பெற்றுக்கொண்ட கவர்ச்சிகரமான விஷயங்கள். எனக்கு இயல்பாகவே பிரம்மா என்ற அந்த பாத்திரம், அதாவது குறிப்பாக ஞானம் கிடைப்பதற்கு முன்பாகவே எளிமை என்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். அர்ப்பணித்து எளிமையாக மக்களுக்காக வாழ்வது, தத்துவங்கள் பேசுவது என்ற ஒரு பெரிய ஒரு ஆசை எனக்கு இருந்தது சிறு வயதிலேயே.
நான் இந்த ஞானத்தை பெற்றதன் பிறகு பிரம்மா எளிமையாக வாழ்ந்த அந்த முறைகளை கேள்விப்பட்ட போது, குறிப்பாக பெரும் செல்வந்தன் ஒரு ஏழ்மையான குடிசைக்குள் வந்திருந்தது, உடுத்துவதற்கு 3 ஆடைகளை மட்டும் கொண்டிருந்தது, சாதாரணமான தரையிலே படுத்திருந்தது. இது எனக்கு மிக மிக ஆழமான ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தியது அவர் மீது. அது மட்டும் இல்லாமல் அவர் குற்றம் செய்தவர்களையோ குற்றம் செய்யாதவர்களையோ சிறப்பானவர்களையோ குறைவானவர்களையோ என்று வித்தியாசம் பார்க்காமல் அனைவரையும் தனது குழந்தையாக பார்த்து அனைவரையும் ஒரே மாதிரி அரவணைத்து அனைவரும் அப்பா என்று சொல்லிக்கொண்டு ஒரே அன்போடு வரக்கூடிய அளவில் பழகி இருந்தார் என்றெல்லாம் கேட்கின்ற பொழுது, அது அப்படி ஒரு அப்பா அல்லவா எனக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆழமான ஒரு விருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அவரோடு வாழ வேண்டும். நான் முன்னையெல்லாம் நான் தியானம் செய்கின்ற பொழுது எனக்குள் சில குறைபாடுகள், நான் ஆரம்பத்தில் வந்த காலத்தில் எனக்குள் சில குறைபாடுகள் இருந்தபோது நான் சில கற்பனை செய்து கொள்வேன். சூட்சும லோகத்தில் அவருடைய காலடியில் நான் இருப்பேன். பெரிய பெரிய குழந்தைகள் எல்லாம் பெரிய சேவை செய்திகளோடு வந்து அவர் முன்னே செய்திகள் சொல்லும்போது, தம்பி ஓடி போய் அந்த பூவை எடுத்துட்டு வாடா, ஓடி போய் அந்த தோழி எடுத்துட்டு வாடா அப்படின்னு என்னை வேலை சொல்லி அதை எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்து அதை அவங்களுக்கு கொடுக்கறத பார்த்து ரசிக்க, நான் ஒரு வேலைக்கார பையன் மாதிரி வீட்டில் மற்றவங்களாம் நல்லா சேவை செய்கிற பையன் மாதிரி அவர் காலடியில் இருக்கிற அந்த சுகத்தை நான் அனுபவித்திருக்கிறேன். அதெல்லாம் ஒரு அவ்வளவு ருசியான அனுபவங்கள். என்னை நான் அவருக்கு வேலை, அவர் காலடியில் இருந்து அவருக்கு எப்பவுமே கைவேலை செய்து கொடுக்கின்ற குழந்தையாக என்னை நான் அனுபவம் செய்து பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைந்திருக்கின்றேன். இது எனக்கு பிரம்மாவின் வாழ்க்கை வரலாற்றில் பிடித்த கதை. அதைவிட எனக்கு குறிப்பாக இந்த மரண செய்திகள், மரணம் என்பது பாபாவினுடைய ஞானத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு விடயமாகவே தோன்றவில்லை. ஏனென்றால் அதை நான் கண்டிருக்கிறேன், அதை நான் அதே விதமாக அனுபவம் செய்தும் இருக்கின்றேன். இதில் தந்தை பிரம்மாவிடம் இருந்து கேள்விப்பட்ட ஒரு விடயம் என்னவென்றால், மம்மா மரணித்து விட்டார் என்று சொன்ன பொழுது, இது நான் சொல்வது சரியோ என்று தெரியாது, பிழையாக இருந்தால் மன்னிக்க வேண்டும்.
மம்மா இறந்து விட்டார்கள் என்று சொன்ன பொழுது, சரி, உடனடியாக அவ்வாறென்றால் நீங்கள் அவரை அங்கேயே எங்கேயாவது தகனம் செய்துவிட்டு அஸ்தியையும் அங்கே எங்கேயாவது கரைத்துவிட்டு வாருங்கள் என்று. இதை கேட்டவர்களுக்கும் மிக மிக தாங்க முடியாத ஒரு சம்பவமாக இருந்ததாம். ஏனென்றால் அது எப்படி மம்மாவினுடைய அப்படி என்றெல்லாம் அவர்கள் ஞாபகம் ரொம்ப தவித்து போன சம்பவமாக இருந்திருக்கிறது. இன்றும் கூட அவருக்கு அதனால்தான் நினைவு சின்னம் கூட கொண்டு வந்து வைக்கவில்லை என்பதும் கூட நான் கேள்விப்பட்ட வகையில் இருக்கின்றது என்றார். அப்படி அல்லவா இருக்க வேண்டும்? என்ன சரீரத்துக்கு மிகுந்த பெரிய முதலிடம் கொடுத்து கொண்டு முடிந்ததா ரைட்டு விட்டுட்டு வாங்க, அம்மா இருக்கிறாங்க தானே என்று வந்திருக்கலாமே என்ற மாதிரி இன்றைக்கும் கூட சில சந்தர்ப்பங்களில் தேவைக்கேற்ப காலத்துக்கேற்ப சில நேரம் பிராமணர்களுடைய கொள்ளளவிற்கு ஏற்ப சில சில சம்பிரதாயங்கள் நடந்து வருகின்றது. பிரம்மா கூறிய அந்த நடத்தி காட்டிய அந்த ஆரம்ப நிகழ்வு எனக்கு மிக மிக பிடித்திருந்தது. அதுபோல குழந்தைகள் அனைவரையும் ஆன்மீகத்திலும் பௌதிகத்திலும் திறமை வாய்ந்தவர்களாக வளர்ப்பதற்காக பாடசாலை நடத்தியது, ஆன்மீக பட்டறைகளை மிக அழகாக நேர்த்தியாக முறையாக நடத்தி வந்தது, விளையாட்டுக்களை நடாத்தியது, அவர்களோடு குழந்தைகளாக மத்திய தர வயதினரிடம் மத்திய தர வயதினராக, மூத்தவர்களிடம் மூத்தவர்களாக இருந்தது. இன்னொரு முக்கியமான விடயம் எப்பவுமே ஏதாவது செய்து கொண்டிருப்பது. எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். நானும் ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படும் ஒரு நபர். அந்த வகையிலே பிரம்மாவும் தனது இறுதி வயது வரை ஏதாவது செய்து கொண்டே இருந்தார். உலக மாற்ற பணியும் செய்து கொண்டிருந்தார். அப்படி என்று சொல்லும்போது, ஆஹா, நான் என்னுடைய உண்மையான அப்பனுக்கு ஏற்ற பிள்ளையாக வந்திருக்கிறேன், நான் விரும்புவதெல்லாம் என் தந்தை செய்திருக்கிறாரே என்று நான் நினைத்த போது, அப்பா, நான் காலம் காலமாக உங்களோடே தான் வாழ்ந்து வந்திருக்கிறேன், உங்கள் காலடியிலே தான் இருந்து வந்திருக்கிறேன், அதே போல் இந்த சங்கம யுகத்திலும் உங்களிடம் இருக்கிறேன் என்ற அந்த செய்தி மிக மிக சந்தோஷமாக இருக்கிறது. இதை பகிர்ந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பு, அதற்கு ஏற்பாடு செய்த எமது பிராமண அந்த குழுக்களுக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த உண்மையான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள எனக்கு வேறு சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது. இதை தேடி ஆராய்ச்சி செய்து எனக்குள் என்ன அனுபவம் என்று தேட போன போதுதான் இதையெல்லாம் மீட்டு பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இதற்கு வாய்ப்பு தந்தமைக்காகவும் இவ்வளோ நேரம் இந்த அனுபவ பகிர்வை கேட்டிருந்தமைக்காகவும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான பணிவான நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. ஓம் சாந்தி.